இன்னைக்கு நான் பார்க்குறேன் எல்லா பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியும் ஏதோ அமித்ஷா சொல்லிவிட்டாராம், ஒரு இடம் கூட கிட குறையாது, ஒரு இடம் கூட குறையாது. ஓகே, ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ எத்தனை இடங்கள் கூடும் என்பதை நீ சொன்னாயா? எப்போதுமே பொய்யும் புனைவும் தான். அந்த பொய்யும் புனைவும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு தேவையான விளக்கங்களை தருவார்கள் என்றால் ஓடி ஒளிந்து விடுவார்கள். எனவே இன்றைக்கு திராவிட இயக்கம் தனிநாடு கேட்கவில்லை என்றாலும் நாம் தனித்த தன்மையோடு இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்தாலும் நாம் பிரிவினைவாதிகள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வேற்றுமைகளை அம்பிகை அங்கீகரிப்பதுதான் ஒற்றுமை. அந்த வேற்றுமைகளை இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் அங்கீகரிக்க மறுக்கிறது. அப்படி அங்கீகரிக்கிற மறுக்கிற காரணத்தினால் அருமை சகோதரர் திட்டக்குடி செந்தில் அவர்கள் மனிதர்களுக்கு மட்டும் மருத்துவம் பார்ப்பதோடு இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்கின்ற உள்ள கிடக்கையோடு மனிதர்களுடைய நோயை எப்படி போக்க வேண்டுமோ அதே போல இந்த சமூகத்தினுடைய நோயை போக்கியவர்கள் யார் யார் என்று கண்டறிந்து அந்த மருத்துவர்களுக்கெல்லாம் மறைந்ததற்கு பிறகு அந்த மருத்துவர்கள் கொண்ட கொள்கையை தடம் பெறலாமல் ஆட்சி பொறுப்பிலும் கட்சி பொறுப்பிலும் நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பெருமை புகழ் போய் சேர வேண்டும் மட்டுமல்ல, அந்த புகழும் பெருமையும் பரப்பப்பட வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு இந்த நூலை நம்முடைய திட்டக்குடி செந்தில் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அப்துல்லா பேசுகிற போது சொன்னார், வாழும் பெரியார், வாழும் அண்ணா, வாழும் அம்பேத்கர் என்று சொன்னால் சற்று மிகையாக இருக்கிறதோ என்று சொன்னார். உரிய நேரத்தில் உரிய இடத்தில் தேவைப்பட்ட ஒருவருக்கு, வறியவர் ஒருவருக்கு ஒரு சிறு உதவியை செய்தால் உங்களை நான் கடவுளைப் போல் பார்க்கிறேன் என்று சொல்லுவது எப்படி மிகையாகாதோ அதை போல பெரியார் சிந்தித்தார். அண்ணா அந்த சிந்தனையை ஆட்சி பொறுப்பிற்கு கொண்டு வந்தார். அவர் மறைந்ததற்கு பிறகு பெரியாருடைய கொள்கைகளை, அம்பேத்கருடைய கொள்கைகளை ஆட்சி பொறுப்பில் ஏற்று கலைஞர் செவ்வென கட்டி காத்தது மட்டுமல்ல, அரியணை ஏற்றினார். அப்படி அரியணை ஏற்றிய இந்த தலைவர்கள் உருவாக்கிய அந்த சாதனைகளை சிதிலமைந்து விடாமல், சேதாரப்படுத்தி விடாமல் இன்னும் செழுமைப்படுத்த வேண்டும் என்கின்ற உணர்வோடு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாழும் பெரியாராக, வாழும் அண்ணாவாக, வாழும் அம்பேத்கராக தமிழ் சமுதாயத்திற்கு நமக்கு தெரிவதிலே தவறு இல்லை என்கின்ற அந்த உணர்வோடு இந்த நூலை அவர் படைத்திருக்கிறார் என்று நான் அறிகின்றேன். அப்துல்லா பேசுகிற போது இன்னொன்றை சொன்னார். இஸ்லாமியர் அண்ணன் ராஜா இஸ்லாமியர் அல்ல, ஆனால் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுத்தார் என்றார்.
நாம் அமர்ந்திருக்கிற எல்லோரும், இங்கே இருக்கிற எல்லோரும் நம்முடைய தத்துவ தலைவராக தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனக்கு பாஷாபிமானமும் கிடையாது, தேசாபிமானமும் கிடையாது. இவையெல்லாம் நம் மீது கட்டப்பட்டிருக்கின்ற கட்டுமானங்கள். உள்ளபடியே எனக்கு இருப்பதெல்லாம் மனித பற்று உண்டு என்று தான் சொன்னார். எனவே இஸ்லாமியனா கிறிஸ்துவனா இந்துவா என்பதல்ல, பெரியார் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடம், மனிதன் மதிக்கப்படவில்லை என்றால் அதற்காக போராட வேண்டும் என்கின்ற உணர்வோடு பாடுபடுவதுதான் பெரியாருக்கு நாம் செலுத்துகின்ற அந்த உணர்வு என்கின்ற அந்த அடிப்படையில் ஆதிக்கம் எந்த வழியிலே வந்தாலும், ஒருவேளை இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சாதி ஏதாவது ஒரு இடத்திலே எண்ணிக்கையில் அதிகம் என்பதற்காக, பொருளாதாரத்திலே வலுவடைந்து விட்டோம் என்பதற்காக அந்த ஊரிலே இருக்கிற பத்து பிராமணரை அல்லது அந்த ஊரில் இருக்கிற பத்து முதலியாரை செட்டியாரை ஆதிக்கம் செலுத்துவார்களே ஆனால் அந்த ஆதிக்கத்தையும் எதிர்ப்பதுதான் பெரியாருடைய வேலை என்கின்ற அந்த முறையில்தான் இன்றைக்கு இந்துத்துவ சக்திகளை எதிர்க்க வேண்டிய இடத்திலே நாம் இருக்கிறோம். எனவே இப்படி கொள்கை ரீதியாக உறவாடுகின்ற ஒரு நிகழ்ச்சியில் நம்முடைய மருத்துவர் செந்தில் அவர்கள் இந்த நூலை வகுத்திருக்கிறார்கள். அந்த நூலிலே இருக்கின்ற செய்திகளை எல்லாம் நம்முடைய பேராசிரியர் சுபை அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள், எழிலன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். எண்ணற்ற செய்திகளை மட்டுமல்ல, எண்ணற்ற தரவுகளை இங்கே கொண்டு வந்து எது திராவிட இயக்கம், எதை எதையெல்லாம் பெரியார் செய்தார், எதை எதையெல்லாம் அண்ணா செய்தார், எதை எதையெல்லாம் அண்ணா செய்தார், அம்பேத்கர் செய்தார் என்பதெல்லாம் இங்கே பட்டியலிட்டு எதிர்கால தலைமுறைக்கு நம்முடைய பேராசிரியர் சுபை அவர்கள் சொன்னதைப் போல மிக நுண்ணியமான செய்திகளை கூட அவர் இங்கே தந்திருக்கிறார். அதுதான் நம்முடைய தலைவர்களிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய வியப்பு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழுவிலே நான் இருந்தேன். அப்போது தேர்தல் குழுவில் இருக்கிறவர்கள் எல்லாம் சொன்னார்கள், அரசு வேலை வேலை வாய்ப்புகளுக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்தவர் ஜெயலலிதா. அப்படி ஐந்து ஆண்டுகள் தடை சட்டம் கொண்டு வந்த காரணத்தினால் ரெக்ரூட்மெண்ட் இல்லை, புதிய தேர்வுகள் நடக்கவே இல்லை. தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சியை வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. எந்த இடத்திலேயும் புதிய அலுவலர்களை, புதிய ஆசிரியர்களை அரசு துறையில் சேர்க்கக்கூடாது என்று ஜிஓவே போட்டிருந்தாங்க. அப்ப நாங்க எல்லாம் குழுவில் இருந்தோம். அந்த குழுவெல்லாம் ரொம்ப தயார் பண்ணி பத்து நாள் இருபது நாள் உட்கார்ந்து ஜெயலலிதா ஆட்சியில கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் உடனடியாக ரத்து செய்யப்படும், முதல் ஆண்டிலேயே பத்தாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்று நாங்கள் தேர்தல் அறிக்கையில் எழுதி கொண்டு போய் கொடுத்தோம். கலைஞர் படிச்சுக்கிட்டே வந்தார். ஜெயலலிதால் கொண்டு வரப்பட்ட இந்த ஐந்து ஆண்டுகாலமாக நடைமுறையில் இருக்கின்ற புதிய வேலை திட்டங்கள் எதுவும் இல்லாது என்கின்ற அந்த தடை சட்டத்தை நீக்கியிருக்கிறோம் என்று சொன்னோம் அல்லவா, அந்த இடத்துல பேனாவை திறந்தார், எழுதினார். ஜெயலலிதா கொண்டு வந்த அந்த சட்டத்தால் யாருக்காவது வயது வரம்பிலே முதிர்வு ஏற்பட்டு மீண்டும் அரசு வேலைக்கு போக முடியாத நிலைமை இருக்குமானால் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி உடனடியாக வேலை வழங்கப்படும் எழுதினார்.
அங்கேதான் பெரியார் இருந்தார், அண்ணா இருந்தார், அம்பேத்கர் இருந்தார். ஆக எவ்வளவு நுண்ணியமாக இருந்தாலும் சரி, கலைஞரிடத்தில் நாங்கள் எல்லாம் பார்த்து மிரண்டு, அதாவது மிரண்டு போவது என்பது காவிரி பிரச்சனைக்காக நூத்தி நாற்பது பக்கங்கள் ஆங்கிலத்தில் அஃபிடவிட் வருது. அன்றைக்கு பராசரன் தான் நமக்கு அப்பியரானார். கோட்டையிலே உட்கார்ந்திருக்கிறோம், பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன். பராசரன் கொண்டு வந்து நூத்தி நாற்பது பக்கங்களை ஆங்கிலத்திலே வேகமாக படிக்கிறோம். கலைஞர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பெரிய மூத்த வழக்கறிஞர், அரசியல் சட்டத்திலே ஒரு மிகப்பெரிய விற்பனர். இன்னும் சொல்ல போனால் அவர் சார்ந்திருக்கிற சமுதாய உணர்வோடு ராமருக்கு கோயில் கட்டுவதற்கு தீர்ப்புரை வாங்கி தந்தவர். அப்படிப்பட்ட பராசரன் அவர்கள் படித்துக் கொண்டே இருக்கிறார். கலைஞர் ஆறு முறை அல்ல பதினாறு முறை அவருடைய அஃபிடவிட்டில் தவறு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டி வார்த்தைகளை திருத்திய பெருமை கலைஞருக்கு. இவையெல்லாம் எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், ஞானசம்பந்தருக்கு வந்த ஞானம் நமக்கு அல்ல, நமக்கு ஞானப்பால் ஞானப்பால் ஊட்டியது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அம்பேத்கரும் என்கிற காரணத்தினால் அந்த ஞானம் வந்தது. நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், நம்முடைய தலைவருக்கு முதலமைச்சருக்கு இருக்கிற மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? நமக்கு இயற்கையாக இருக்கிற சங்கடங்களை சாதாரணமாக பேசுவோம். நம்முடைய தாத்தா ஒரு ஐம்பது ஏக்கர் நிலத்தை வாங்கி வைத்திருப்பது பெருமை அல்ல. அவர் உதிரம் சிந்தினார், உழைத்தார், அல்லது எங்கெங்கோ ஓடி நாகரிகம் இல்லாத காலத்தில், இவ்வளவு வசதி இல்லாத காலத்தில் வறுமையை வென்று ஒரு பத்து ஏக்கர் ஐந்து ஏக்கர் நிலம் வைத்திருப்பார் தாத்தா. அதற்கு பிறகு நம்முடைய தாத்தா வந்து, நம்முடைய அப்பா வந்து அதற்கு ஒரு மோட்டார் போட்டு அதற்கு நஞ்சையெல்லாம் செய்து அதை பண்படுத்தி அதை பக்குவப்படுத்தி பயிர் விளைகிற அளவில் கரடியை உருவாக்கியிருப்பார். அதற்கு பிறகு பேரன் வருகிற போது புதிதாக நிலம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, வந்தால் நல்லது. புதிதாக பண்படுத்தப்படுவதில்லை, வந்தால் நல்லது. ஆனால் பண்படுத்தப்பட்ட தாத்தாவால் வாங்கப்பட்ட அப்பாவால் வாங்கப்பட்ட பண்படுத்தப்பட்ட நிலத்தை விற்காமல் விரயம் செய்யாமல் ஒரு மகன் பார்த்து கொண்டால் அதுவே மிகப்பெரிய பேர் என்று சொல்லுவார்கள் கிராமத்திலே. அதை போல தந்தை பெரியாருடைய தத்துவம் இன்றைக்கு இந்தியா முழுக்க மட்டுமல்ல உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கிற ஒரு தத்துவம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார், தந்தை பெரியாருக்கு மனச்சோர்வு ஏற்பட்டது என்று அவர் எழுதிய நேரத்தில், தனக்கு புற்றுநோய் வந்து அமெரிக்காவில் இருந்த நேரத்தில் அண்ணா உடனடியாக எழுதினார், தந்தைக்கு எழுதினார், பெரியாருக்கு எழுதினார். தந்தை அவர்களே, உங்களுக்கு ஏன் மனச்சோர்வு, உங்களுக்கு ஏன் மனச்சோர்வு? நான் உலகத்தில் இருக்கிற எத்தனையோ தலைவர்களை படித்திருக்கிறேன், எத்தனையோ புரட்சியாளர்களை படித்திருக்கிறேன், எத்தனையோ புரட்சி வரலாறுகளை படித்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த உலகத்தில் எந்த புரட்சியும் ஒரு நூற்றாண்டில் ஒரு தலைவனால் முன்னெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. பிரெஞ்சு புரட்சிக்கு இரண்டு தலைவர்கள் தேவைப்பட்டார்கள், ரூசோவும் வால்டேரும். இரண்டு நூற்றாண்டுகள் தொடர்ந்தது. அதற்கு பிறகுதான் அங்கே வெற்றி அரியணைக்கு போனார்கள். அதே போல ரஷ்ய புரட்சிக்கு இரண்டு தலைவர்கள் தேவைப்பட்டார்கள், மார்க்ஸ் தேவைப்பட்டார், லெனின் தேவைப்பட்டார், இடையில ஏங்கல்ஸ் கூட வந்தார். ஆனால் அவர்களுக்கும் இரண்டு நூற்றாண்டு தேவைப்பட்டது. உலக புரட்சியில் எங்கே பார்த்தாலும் இரண்டு நூற்றாண்டு இரண்டு தலைவர்கள், அதற்கு மேற்பட்ட தலைவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு புரட்சியை ஒரே நூற்றாண்டில் ஒரே ஒரு தலைவர் தோன்றி அவர் வாழுகிற காலத்திலேயே புரட்சி வெற்றி பெற்று அரியணைக்கு ஏறிய வரலாறு உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. உங்களுக்கு ஏன் மனச்சோர்வு என்று எழுதியவர் பேரறிஞர் அண்ணா.
அப்படி அரியணைக்கு வந்த அண்ணா அவர்கள் பெரியாருடைய தத்துவங்கள் எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருந்த நேரத்திலே இயற்கை பறித்து விட்டது. மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் தான் பெரியாருடைய எல்லா தத்துவங்களையும் அண்ணாவால் நிறைவேற்ற முடியாமல் இயற்கை செய்தி செய்த அத்தனை தத்துவங்களையும் அரியணைக்கு கொண்டு வந்தார். அரியணைக்கு கொண்டு வந்தது மட்டுமல்ல, மாநில சுயாட்சி என்பதற்காக இன்றைக்கு இருக்கிற கல்வித்துறை அமைச்சர் சொல்லுகிறார், எங்களுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு நிதியை வழங்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். எத்தனையோ முறை கேட்டுவிட்டோம், அந்த நிதி என்ன உங்க அப்பன் வீட்டு நிதியான்னு கேட்டுட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு இருக்கிற மனப்பான்மை என்னவென்று சொன்னால், இந்திய பேரரசு வல்லரசு என்பது தங்கள் வீட்டிலே இருக்கின்ற தங்களுடைய தங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு கொடை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒரு மனோபாவத்தில் இருக்கிறார்கள். இந்த மனோபாவத்தை தான் தந்தை பெரியார் அவர்கள் தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று கேட்டார். அதிலே இருந்து சற்றே விலகி மாநில சுயாட்சி என்று பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்தார். அதற்காக ஒரு குழுவை அமைத்தவர் தலைவர் கலைஞர், ராஜமன்னார் குழு. அந்த குழுவிலே இருக்கின்ற எல்லா சரத்துக்களும் இன்றைக்கு பரவலாக பல மாநிலங்களில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில்தான் இன்றைக்கு மாநில சுயாட்சியை, சமூக நீதியை அல்லது ரிசர்வேஷன் என்று சொல்லுகின்ற வகுப்புரிமையை நுண்ணியமாக ஆராய்ந்து அவற்றை பற்றி கருத்து சொல்வது மட்டுமல்ல, அதை காப்பாற்றக்கூடிய வல்லமிக்க ஒரு அரசியல் தலைவராக நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்கின்ற அந்த செய்திதான் இந்திய துணைக்கண்டத்தையே காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? நான் ஏற்கனவே ஒரு மேடையில் சொன்னேன், பாசிச பாஜக என்பது ஒரு நச்சு அரவம். அந்த நச்சு அரவத்தை அடிக்க வேண்டும் என்பதற்காக தடி எடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள் மேற்கு வங்காளத்தில், வேறு யாராவது கல்லெடுத்து அடிக்கலாமா இருக்கிறார்கள் கேரளத்தில். வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு இடங்களிலே இந்த நச்சு அருவத்தை அரவத்தை எப்படி தாக்க வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பாம்பு எது, அந்த நச்சு எது? ஒருவேளை அந்த நச்சுவை விரட்டாமல் விட்டுவிட்டால், அது ஒருவேளை தீண்டினால் அந்த விஷத்திற்கு முறிவு எங்கே இருக்கிறது என்று வேறு யாரிடத்திலேயும் இல்லை. திராவிட இயக்க சிந்தனை மட்டும்தான் அதற்கு இருக்கிறது என்கிற காரணத்தினால் அதை விரட்டக்கூடிய ஆளுமையும், அந்த பாசிச சக்திகளை விரட்டக்கூடிய அந்த ஆளுமை மட்டுமல்ல, நச்சு முறிவும் நம்மளிடத்திலே தான் இருக்கிறது என்கிற காரணத்தினால் தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த பாசிச ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான மனிதனுக்கு பின்னால் இருக்கின்ற இயக்கத்தால், பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால் மட்டும்தான் முடியும் என்று நம்புகிறார்கள். அதில் நம்முடைய செந்தில் அவர்கள் மிக நுட்பமாக அம்பேத்கரையும் கொண்டு வந்து சேர்த்ததற்கு காரணம், அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இருக்கின்ற அந்த உறவு இருக்கிறது, கொள்கை ரீதியான உறவு. அந்த உறவு மட்டுமல்ல, அந்த வேற்றுமையும் நுண்ணியமாக புரிந்து கொண்டு அவர் எழுதியிருக்கிறார். சாதி ஒழிந்த தனித்தமிழ் நாடு வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் சட்டத்தை கொளுத்தினார். அரசியல் சட்டத்தை கொளுத்துவதற்கு என்ன காரணம் என்றால், இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரை, அரசியல் சட்டத்தின் பெயரால் இந்தியா என்ற ஒரு தேசம் இருக்கிற வரை சாதி ஒழியாது. ஏனென்றால் அரசியல் சட்டத்திலேயே சாதிக்கான பாதுகாப்பு இருக்கிறது என்று கருதினார். அதை அப்போது இருந்த சங்கராச்சாரியை கொண்டு வந்து சேர்த்து விட்டார். பழக்க வழக்கங்கள், மத நம்பிக்கைகள் இவற்றிலே அரசாங்கம் குறுக்கிடக்கூடாது என்று ஒரு பிரிவை சேர்த்து அந்த நம்பிக்கைகள் எல்லாம் குலைக்காமல் பார்த்து கொண்ட பெருமை சங்கராச்சாரியர்களுக்கும் அன்றைக்கு இருந்த ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கும் உண்டு. அதனாலதான் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் ரொம்ப உரிமையோடு எழுதுறாரு, எச்சிலையில புரள்றது தப்பு இல்லை, அது மத நம்பிக்கை என்று சொல்லுகின்ற மன வலிமை இன்னமும் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு இந்த மண்ணிலே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் அந்த அரசியல் சட்டத்திலே அவர்கள் தேக்கி வைத்திருக்கின்ற, பதுக்கி வைத்திருக்கின்ற அந்த பாதுகாப்பு உணர்வு. அதே மாதிரி மைக்கேல் பெட்டியில் தப்பு நடக்குதா, உடனடியாக ஆஹா மதமாற்றம் செய்கிறார்கள், இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று சொல்லக்கூடிய துணிவு எங்கே இருந்து வருகிறது என்றால் அந்த அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற ஒரு பாதுகாப்பை அன்றைக்கு இருக்க இந்து மதவாதிகள் ஏற்படுத்தினார்கள். எனவே அந்த அரசியல் சட்டத்தில் அந்த பிரிவு இருக்கிற வரை சாதி ஒழியாது என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிந்த தனித்தமிழ்நாடு வேண்டும் என்பதற்காக நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் எனக்கு தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அம்பேத்கர் தனித்தமிழ்நாடு கேட்க முடியாது என்கிற காரணத்தினால், இந்தியா முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிற காரணத்தினால் அவருடைய விடுதலையை வேறு விதமாக பார்த்தார். அந்த விடுதலையையும் பெரியாருடைய விடுதலையும் ஒன்றாக பார்த்த இயக்கம் இந்தியாவிலேயே ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் மட்டும்தான். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ, தீண்டாமை ஒழிய வேண்டுமானால், சாதி ஒழிய வேண்டுமானால் இந்து மதம் ஒழிய வேண்டும் என்று எழுதினாரோ அந்த சரத்துக்களையும் எடுத்துக்கொண்டு அதே நேரத்தில் தமிழர்களுக்கென்று தனி மீ தனி செம்மாந்த உணர்வுகள் இருக்கிறது, சம்மாந்த வரலாறு இருக்கிறது, அந்த வரலாற்றிலே சாதி இல்லை, அந்த வரலாற்றிலே வேற்றுமை இல்லை. எனவே அம்பேத்கர் காண விரும்பிய சமத்துவமும் பெரியார் காண விரும்பிய சமத்துவ தமிழ்நாடும் எங்கள் மொழியில் இருக்கிறது, எங்கள் நடையில் இருக்கிறது, எங்கள் பண்பாட்டில் இருக்கிறது, எங்கள் நாகரிகத்தில் இருக்கிறது என்கின்ற ஒரு புதிய கட்டுமானத்தை உருவாக்கி தந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். எனவே இன்றைக்கு திராவிட இயக்கம் தனிநாடு கேட்கவில்லை என்றாலும் நாம் தனித்த தன்மையோடு இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்தாலும் நாம் பிரிவினைவாதிகள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் ஏன் நம்மை பிரிவினைவாதிகள் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அவர்கள் சொல்லுகின்ற மொழியை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அவர்கள் சொல்லுகின்ற கருத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, எல்லாம் ஒன்று என்று சொல்லுகின்ற அந்த ஒற்றை தன்மையை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேரு சொன்னார், யூனிவர்சிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொன்னார். வேற்றுமையை அம்பிகை அங்கீகரிப்பதுதான் ஒற்றுமை. அந்த வேற்றுமைகளை இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் அங்கீகரிக்க மறுக்கிறது. அப்படி அங்கீகரிக்கிற மறுக்கிற காரணத்தினால் எங்களுடைய தனித்த தன்மையை நாங்கள் இழக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற நெஞ்சுரமுள்ள ஒரு இனம் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது தமிழினம். அந்த இனத்தை காப்பாற்றக்கூடிய வல்லமை மிக்க ஒரு தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் இருக்கிறார். அதைத்தான் பெரியாராக, அண்ணாவாக, அம்பேத்கராக, கலைஞராக நான் அவரை பார்க்கிறேன் என்று நம்முடைய திட்டக்குடி செந்தில் அவர்கள் இங்கே மிக அழகாக நுண்ணிய தரவுகளை எல்லாம் தந்து இங்கே விளக்கியிருக்கிறார். வழக்கம் போல நமக்கு எதிராளிகள், நம்முடைய கருத்து போராளிகள், நமக்கு எதிர் எதிராக போருகின்றவர்கள் எப்போதுமே பொய்யும் புனைவும் தான். அந்த பொய்யும் புனைவும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு தேவையான விளக்கங்களை தருவார்கள் என்றால் ஓடி ஒளிந்து விடுவார்கள். இன்னைக்கு நான் பார்க்குறேன் எல்லா பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியும் ஏதோ அமித்ஷா சொல்லிவிட்டாராம், ஒரு இடம் கூட கிட குறையாது, ஒரு இடம் கூட கிடை குறையாது. அவங்க சொல்ற செய்தி எப்படி போகுது, நம்ம செய்தி சொல்ற எப்படி போகுது? ஒரு இடம் கூட குறையாது, ஓகே. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ எத்தனை இடங்கள் கூடும் என்பதை நீ சொன்னாயா?
அங்க கூடினால் எங்கள் நிலைமை என்ன ஆகும்? நாளைக்கு நீட் விவகாரம் வந்தா, இந்திய எதிர்ப்பு வந்தா, அல்லது எங்களுக்கு தேவையான ஒரு பொருளில் ஓட்டெடுப்பு வந்தால் எங்களுக்கு சேதாரம் இல்லை, முப்பத்தி ஒன்பது அப்படியே இருக்கும். ஆனா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற எண்பது நூத்தி முப்பதாக ஆனால், பீகாரில் இருக்கின்ற எண்ணிக்கை இன்னும் இரு மடங்கானால், வட இந்தியாவில் இருக்கிற எண்ணிக்கை எல்லாம் அதிகமானால், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எந்த சட்டமும் எந்த திட்டமும் வராது என்று சொன்னால், வரக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்த மாட்டீர்கள் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகளை உருவாக்கி இப்படித்தான் நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொன்னால், இந்த நுண்ணியமான வேறுபாட்டை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த பத்திரிகையாவது உணர்ந்திருக்கிறதா? நேற்று இவ்வளவு பெரிய பிரஸ் மீட் வச்சுமே, நீங்க எண்ணிக்கை தமிழ்நாட்டுக்கு மாத்தல, ஆனால் இந்த எண்ணிக்கை மாற்றம் என்பது மற்ற மாநிலங்களுக்கும் பொருந்துமா? ஒருவேளை நீங்கள் எண்ணிக்கையை நீங்கள் அதிகரித்தால் எந்த அடிப்படையில் அதிகரிக்கிறீர்கள்? மக்கள் தொகையை தொகையிலே அடி தொகை அடிப்படையிலே அதிகரிக்கிறீர்களா? அல்லது இருக்கின்ற எண்ணிக்கை இருக்கிறது, இப்போது இருக்கிற எண்ணிக்கை அதிலே இருந்து இன்னும் படிப்படியாக விகிதாச்சாரமாக உயர்த்துகிறீர்களா? எல்லோருக்கும் சமமாக உயர்த்தீர்களா என்ற கேள்விக்கு இன்றைக்கு வரைக்கும் பதில் இல்லை. அப்படி அமித்ஷா சொல்வதுதான் சட்டமா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அதற்காக மோடி இன்று வரை வாய் திறக்கவில்லை. அரசு ரீதியாக எந்த விதமான அறிவிப்பும் இதுவரை வரவில்லை. ஆனால் இந்த விவாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை ஒருவேளை ராமர் கோயில் கட்டுவார்களா என்று நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். அரசியலுக்காக செய்து கொண்டே இருக்கிறார்கள், வராது என்று எண்ணினோம், வந்தே விட்டது. அதே போல நீட் தேர்வு ஒழித்தே விட்டார்கள். காமன் சிவில் கோட் வந்துவிடும் போல இருக்கிறது. வக்ஃப் போர்டு ஒளிந்து விடும் போல இருக்கிறது. இவையெல்லாம் நடக்குமா என்று ஒரு காலத்திலே நாம் ஐயப்பட்டோம், நம்பவில்லை. ஆனால் ஒருவேளை இப்படி மறுசீராய்வும் வந்து தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பதோடு நிறுத்தி உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் எண்ணிக்கை அதிகமானால், தென்னிந்திய மாநிலங்களுக்கு எண்ணிக்கை குறையுமானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாம் கேட்க வேண்டியதில்லை. இயற்கையாகவே திராவிட நாடு திராவிட நாடாகும், தமிழ்நாடு தமிழ்நாடாகும். அந்த இடத்திற்கு நாம் கேட்கவில்லை, நாம் கோரவில்லை, அவர்களே தள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எனவே அப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பெரியார் சொன்ன, அண்ணா சொன்ன திராவிடியன் ஃபெடரேஷன் என்று சொல்லுகின்ற தென் மாநிலங்களுடைய கூட்டமைப்பை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு. இன்னும் சொல்ல போனால் இந்த மாநிலங்களெல்லாம் அமைதியாகவும் அரசியல் சட்டத்தை மதிக்கக்கூடிய மாநிலங்களாகவும் இருந்தால் மட்டும்தான் இந்திய துணைக்கண்டம் இந்தியாவாக இருக்கும். எனவே இந்தியாவை பாதுகாக்க வேண்டும், திராவிட கூட்டமைப்பை பாதுகாக்க வேண்டும், அதிலே தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒழுங்கான வழி, சரியான வழி, பெரியார் காட்டிய வழி, அண்ணா காட்டிய வழி, கலைஞர் காட்டிய வழி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காட்டிக்கொண்டிருக்கிற வழி. இந்த வழியிலே இருந்து நீங்கள் பிறழுவீர்களானால் தமிழ்நாடு மட்டும் தனியா பிரியாது, திராவிடம் மட்டும் பிரியாது, இந்தியாவே சிதறுண்டு போகும் என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த மேடையிலே இருந்து நாம் எல்லோரும் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்தியாவினுடைய இறையாண்மையை, இந்தியாவினுடைய ஒற்றுமையை அண்ணா ஏற்றுக்கொண்டார், கலைஞர் ஏற்றுக்கொண்டார், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் எங்களுக்கும் சமமான அங்கீகாரமும் அந்தஸ்தும் வழங்க வேண்டும் என்பதுதான் திராவிடம். அந்த திராவிடத்திற்கு எதிரான எந்த பயணத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கின்ற அந்த பயணத்தில் நம்முடைய செந்தில் அவர்கள் வழங்கியிருக்கிற இந்த நூல் ஒரு மிகப்பெரிய வலிமையான ஆயுதம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அந்த புத்தகம் எழுதியதற்காக அவரை மனமாற பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.